ஆ, எப்போ வரா? சரி சரி, Thisaiyanvilai பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த உடனே கால் பண்ணு. அத்தானே பிக்கப் பண்ண வர சொல்றேன் என்ன? ஆ சரி சரி. ஒரு குட் நியூஸ்.
என்னது?
நாளைக்கு என் தங்கச்சி வாரா, நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல போய் அவளை பிக்கப் பண்ணிக்கிடுங்க என்ன?
சரி வரட்டும்.
ஏன் தங்கச்சி வாரான்னு சொல்றேன், ரொம்ப அமைதியா இருக்கியா? வாரானாலே தையா தக்கான்னு குதிப்பீங்க.
ஆமா, உன் தங்கச்சி பெரிய உலகழகி ஐஸ்வர்யா வந்தனே நான் பூமிக்கும் வானத்துக்கும் குதிக்கணும். போவியா? அக்காவுக்கு தங்கச்சிக்கும் வேற வேலையே இல்லை. வா.
தங்கச்சி வாரானாலே ஆளை கையில பிடிக்க முடியாது. இவ அமைதியா இருக்காவ, அப்படி இருக்க மாட்டாவல. அப்ப இதுல ஏதோ ஒரு உள்குத்து ஒண்ணு இருக்கு.
A few moments later.
ஐயோ, சொன்னதுல இருந்து கையும் ஓடல காலும் ஓடலையே. நாளைக்கு வர என் குழந்தையா வராளே, அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்? அவளுக்கு மட்டன் எடுத்து மட்டன் பிரியாணி போட்டு சிக்கன் வாங்கி 65 போட்டு கொடுக்குறோம். அம்மா அவன் முன்னாடி நம்ம நாளைக்கு நல்லா கெத்தா அழகா தெரியறதுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் போடலாம்?
ஆ, என் பழைய நைட்டி இருக்கு, அதை எடுத்து போட்டுக்கிடுங்க.